இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Bigg Boss நிகழ்ச்சியோட பத்தாவது நாளான இன்னைக்கு vijay tv ஒரு ப்ரோமோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஸ்டார்டிங்லேயே சக்தி கண் கலங்கிட்டு அழுந்துகிட்டு இருக்கிறாரு. கேமரா முன்னாடி வந்து எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே உள்பக்கத்தில் வந்துட்டு காயத்ரி கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு கஞ்சா கருப்பு கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு காயத்ரி கிட்ட கேட்கும் பொழுது கஞ்சா கருப்பு என்ன சொல்கிறாருன்னா, உன்னை என் செருப்பால் அடித்து என் செருப்பை வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு அவ சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கேமராவை oviya கிட்ட காட்டுறாங்க. ஸோ oviya தான் சக்தியை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காயத்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, நமிதாவுக்கு அங்கே இருக்க பிடிக்கல, அவள் பேக்கிங் பண்ணிட்டு வெளியில் கிளம்ப போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கஞ்சா கருப்பு உடனே என்ன சொல்கிறாருன்னா, அவள் கிறுக்காயிட்டா, எல்லாத்தையுமே இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா கருப்பு சொல்கிறாங்க. காயத்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே oviya ஆயிர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு என்ன பதில்னா, oviya செருப்பெடுத்து காட்டும் பொழுது சக்தியும் செருப்பெடுத்து காட்டியிருந்தா என்ன நடந்திருக்கும், ஓவியாவும் சக்தியும் ஒரே மாதிரி தானே ஆயிருக்கும் அப்படின்றத மீன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காயத்ரி ரகுராம் என்ன சொல்கிறாங்க, அவங்களாம் வேற ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சிம்பாலிக்காக இவங்க கேரளாவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செருப்பெடுத்து அடிப்பேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு கண்டிப்பாக ரெண்டு பேரும் மைத்தை பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறோம். சக்திக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஏற்கனவே பாவம் அப்பாவி மாதிரி இருந்த பரணியை இவர் போட்டு இரிட்டேட் பண்ணி அவரை ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டாங்க. நேற்றுக்கு காயத்ரியும் சக்தியும் சேர்ந்து ஜூலியை ஏதோ ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் oviya ரூபமாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இப்போ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. oviya செஞ்ச காரியம் கரெக்டாக தப்பா அப்படின்ற உங்களோட கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காம தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான bigg boss தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம